கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இன்றைய தினம் நாம் தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத பகுதி அப்போஸ்தலர் ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம். அதை நாம் வாசிக்கலாம். பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள். பரிசுத்த ஆவியானவர் திருத்துவத்தின் மூன்றாம் நபராய் அறியப்படுகிறார். பழைய ஏற்பாட்டில் பரிசுத்த ஆவியானவர் குறிப்பிட்ட செயலை செய்வதற்கு தெரிந்து கொள்ளப்பட்ட அந்த குறிப்பிட்ட நபர் மேல் தற்காலிகமாக வந்து அந்த செயலை முடித்து திரும்புவதாக இருந்தது. அதாவது பரிசுத்த ஆவியானவர் தற்காலிகமாக ஒரு மனிதன் மேல் வந்து போகக்கூடிய நிலை இருந்தது. அந்த நேரம் அந்த குறிப்பிட்ட மனிதனை கொண்டு பரிசுத்த ஆவியானவர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமையான செயல்களை செய்து முடித்தார். உதாரணமாக சிம்சோன், தாவீது, கிதியோன் போன்ற நபர்கள் மீது பரிசுத்த ஆவியானவரின் செயல்பாட்டை நாம் வாசித்திருக்கிறோம். புதிய ஏற்பாட்டில் நாம் பார்க்கும்போது சீஷர்கள் தேவனால் கொடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருந்தார்கள். ஆம், வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியானவருக்காக காத்திருந்தார்கள். இப்போது விசுவாசிகளோடு தற்காலிகமாக அல்ல, நிரந்தரமாக வாசம் பண்ணும்படி பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கப்படுவதற்கு சீஷர்கள் காத்திருந்தார்கள். ஏதோ ஒரு குறிப்பிட்ட நபர் மேல் மட்டுமல்ல, விசுவாசிகள் ஒவ்வொருவரோடும் வாசம் பண்ணும்படி பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கப்பட போகிறார். காத்திருந்தவர்கள் பிதாவினால் முன் தீர்மானிக்கப்பட்ட குறித்த காலத்தில் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்டார்கள். பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளும் முன் சீஷர்கள் பலவீனர்கள், பாவத்தின் மேல் வெற்றி இல்லை. கிறிஸ்துவுக்கு அவர்கள் சாட்சிகளாய் இல்லை. கிறிஸ்துவின் உபதேசங்களை கைக்கொள்ளுவதற்கு பலன் இல்லை. கிறிஸ்துவின் உபதேசத்தை, சுவிசேஷத்தை அறிவிக்க தைரியமில்லை. ஆனால் பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கப்பட்ட பின் காரியங்கள் முற்றிலும் மாறியது. கிறிஸ்துவின் வார்த்தையின்படியான கிறிஸ்துவை போலத்த வாழ்க்கை வாழ சீஷர்கள் பலப்படுத்தப்பட்டார்கள். சுவிசேஷத்தை தைரியமாய் அறிவிக்க சீஷர்கள் பலப்படுத்தப்பட்டார்கள். மரணம் வரை அதை செய்தார்கள். பரிசுத்த ஆவியானவர் நிரந்தரமாக அவர்களோடு இருந்து செயல்பட்டார். இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளை பரிசுத்த ஆவியானவர் சீஷர்களுக்கு நினைப்பூட்டி கொண்டிருந்தார்.
இந்த தெளிவான அற்புதமான மாற்றமே பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்ட அவர்களுக்குள் நிகழ்ந்தது. இயேசுவின் மரணம் மற்றும் உயிர்த்தெழுதலுக்கு பின் உள்ள அவரை விசுவாசிக்கிற நாமும் இந்த வாக்குத்தத்தத்திற்கு உட்பட்டவர்களாய் இருக்கிறோம். ரட்சிக்கப்பட்ட நம் ஒவ்வொருவருக்குள் பரிசுத்த ஆவியானவர் நிரந்தரமாக வாசம் பண்ணுகிறார். அவர் நம்மை விட்டு விலகுவதும் இல்லை, நம்மை கைவிடுவதும் இல்லை. நம்மை முற்றுமுடிய ரட்சிக்கிறவராயிருக்கிறார். சிந்தித்து பாருங்கள், இது எத்தனை பெரிய பாக்கியம்! நமக்குள்ளே அவர் வாசம் பண்ணி நமக்கு இயேசு கிறிஸ்துவனுடைய வார்த்தைகளை நினைப்பூட்டுகிறவராயிருக்கிறார். பாவத்தை மேற்கொள்ள சாட்சியாய் வாழ நம்மை பலப்படுத்துகிறார். இயேசு கிறிஸ்துவனுடைய சுவிசேஷத்தை அறிவிக்க நம்மை பலப்படுத்துகிறார். ஆகவே வார்த்தையினாலும் வாழ்க்கையினாலும் கிறிஸ்துவை அறிவித்து அவருக்கு சாட்சிகளாயிருப்போம். அவருக்கே சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமென்.